சீதாராம் யெச்சூரி எவ்வளவு ஆழமான மார்க்சிய சிந்தனை உடையவர் என்பதற்கு ஏராளமாக நாம் எடுத்துக் கூற முடியும். மிக்கைல் கோர்பச்சோவ் அவர்கள் மார்க்சிய வழித்தடத்திலிருந்து தடமாறிய பொழுது உலக நாடுகளில் முதன் முதலில் சோவியத் ரஷ்யா அது கம்யூனிச சித்தாந்த நடைமுறையிலிருந்து தடமாறுகிறது என்ற முதல் விமர்சனத்தை முன்வைத்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த விமர்சனத்தை முன்னெடுத்த மகத்தான தலைவர் தோழர் சீதாராம் யெச்சூரி. அந்த சூழல் தான் தோழர் முதன் முதலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் அகில இந்திய குழுவில் சோவியத் ரஷ்யாவில் நடைபெறும் அரசியல் சூழலும் சமீபத்திய நிகழ்வுகளும் என்ற ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்ததில் தோழர் யெச்சூரி அவர்கள் ஆற்றிய பங்கு மகத்தான பங்கு. அதற்கு முன்பு வரை தோழர் பசுவ புன்னையா அவர்கள்தான் அகில இந்திய அரசியல் விஷயங்களில் தலையிடக்கூடிய, அது குறித்து ஒரு ஆழமான கருத்துக்களை பதிவிடக்கூடிய, நிகழ்வு போக்குகளை நம்முடைய கட்சியில் ஒரு ஆழமான ஆவணங்களை உருவாக்குவதில் இருந்த அந்த தோழர். ஆனால் 1992ஆம் ஆண்டு சென்னையில் நடந்த 14வது கட்சி காங்கிரஸ், அந்த காங்கிரஸில் அந்த தீர்மானத்தை உருவாக்குவதில் தோழர் பசுவ புன்னையாவோடு துணையோடு நின்று ஒரு மகத்தான ஆவணத்தை உருவாக்கியவர் தோழர் சீதாராம் யெச்சூரி தான். அந்த 92ஆம் ஆண்டு 14வது கட்சி காங்கிரஸில் சில தத்துவார்த்த பிரச்சனைகள் குறித்து அந்த தீர்மானத்தில் வந்த கருத்துக்களுக்கு நிறைவாக தொகுப்புரை வழங்கியவரும் தோழர் சீதாராம் யெச்சூரி தான். அதற்கு பின்புதான் 1993ஆம் ஆண்டு ஒரு அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளின் மாநாடுகளை ஒருங்கிணைப்பதென்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முடிவெடுக்கிறது. அந்த முன்னெடுப்பின் காரணமாக தற்கால உலக நிலையும் மார்க்சியத்தின் மேன்மையும் என்கின்ற தலைப்பில் ஒரு அற்புதமான ஆவணத்தை உருவாக்கியவர், செம்மைப்படுத்தியவர் தோழர் சீதாராம் யெச்சூரி தான். 1992ஆம் ஆண்டு தோழர் பசுவ புன்னையா அவர்கள் இறந்து விட்டார். இயல்பாகவே அந்த அகில உலக அரசியல் குறித்து, சோசியலிசத்திற்கான எதிர்காலம் குறித்து அந்த ஆவணத்தை உருவாக்கக்கூடிய பணி என்பது அது இயல்பாகவே அவரை வந்து சேர்ந்தது. அந்த அடிப்படையில் தான் 93ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடந்த அந்த மாநாட்டில் தோழர் யெச்சூரி அவர்கள் தலைமை தாங்கியது மட்டுமல்ல, அந்த கான்டெம்பரரி தியரி குறித்து ஒரு அற்புதமான ஆவணத்தை உருவாக்கியவர் தோழர் சீதாராம் யெச்சூரி தான். அதே போன்று 21வது கட்சி காங்கிரஸில் அவர் உருவாக்கிய எண்ணுவாறு ஆவணம் அப்படி சொல்ல வேண்டுமானால் ஒரு சிறந்த தத்துவத்தின் மீது ஒரு ஆழமான தெளிவுள்ள ஒரு அற்புதமான தோழர் தோழர் சீதாராம் யெச்சூரி. 72 வயது என்பது இந்தியாவில் சாக வேண்டிய வயதல்ல. ஆனால் தன்னுடைய உடல் குறித்து கவலைப்படாமல் சமூக மாற்றம் குறித்து அவர் நடத்திய அந்த போராட்டத்தில் தன்னுடைய உடல்நிலை குறித்து கவலைப்படாமல் இருந்தார். அதோட விளைவுதான் 1993ஆம் ஆண்டு அவர் இந்துத்துவ அரசியல் குறித்து எழுதிய அந்த ஒரு சிறிய புஸ்தகம் அது இந்தியாவில் எவ்வளவு பெரிய அலையை உருவாக்கியது என்று சொல்ல வேண்டுமேயானால் அது ஆக பெரிய பணியாக அதை செய்து முடித்தார். அதை தான் தோழர் ஏஜி நூரணி அவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரியை அவர் மிகப்பெரிய அளவில் கொண்டாடினார். அதனாலதான் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர் எவ்வளவு ஆழமாக சித்தாந்த ரீதியாக அரசியல் ரீதியாக இந்தியாவின் பண்பாட்டு சூழலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை எப்படி ஒருங்கிணைப்பது, அது மட்டுமல்ல இந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து மதவாத சக்திகளுக்கு எதிராக, பிளவுவாத சக்திகளுக்கு எதிராக, முதலாளித்துவத்திற்கு எதிராக ஒரு பரந்துபட்ட மேடையை உருவாக்குவதில் அது யூபிஏவா இருக்கலாம், யூபிஏ ஒன்னாக இருக்கலாம், அதற்கு முன்னால் தேசிய மேடை உருவாக்கின்ற பொழுது அதே போன்று இந்தியா கூட்டணி என்ற இந்த கூட்டணியை உருவாக்குவதில் அவருடைய அரசியல் ஆளுமை என்பது மிக ஆழமான ஆளுமை. அத்தகைய தோழர் யெச்சூரியோட முதலாம் ஆண்டு நினைவு தின சொற்பொழிவு என்பது அது ஏதோ வழக்கமான ஒன்றல்ல. நாம் நம்முடைய அணிகளை, நம்முடைய ரேங்க் அண்ட் ஃபைலை சித்தாந்த ரீதியாக, அரசியல் ரீதியாக, அமைப்பு ரீதியாக பண்படுத்த வேண்டிய, மேம்படுத்த வேண்டிய இந்திய நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை, தொழிலாளி வர்க்கத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய அது முன்னணி படையாக மார்க்சிஸ்ட் கட்சியை மாற்றுவதற்கான ஒரு களமாக இது மாற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட இந்த நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் சந்தாவை நம்முடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வாங்குவது, படிப்பது, மார்க்சியத்தை புரிந்து கொள்வதன் அடிப்படையில் தான் இந்த கருத்தரங்கத்தில் மார்க்சிஸ்ட் சந்தா ஒப்படைக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியும் நடத்திருக்கிறோம். நாம் இங்கு வருவது மட்டுமல்ல, நம்முடைய ஒட்டுமொத்த அணிகளையும் சித்தாந்த ரீதியாக தயார்படுத்துவதற்கு தோழர் சீதாராம் யெச்சூரியின் பெயரால் நாம் அத்துணை பேரும் சபதம் எடுப்போம். வரக்கூடிய காலம் என்பது அது இடதுசாரிகளுக்கான காலம், வரக்கூடிய காலம் என்பது அது தொழிலாளி வர்க்கத்திற்கான காலம். நாளைய வரலாறு என்பது தொழிலாளி வர்க்கம் தான் தீர்மானிக்கும் என்ற அந்த வலுவான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை, தொழிலாளி வர்க்கத்தை திரட்டக்கூடிய பணியை நாம் முன்னெடுப்போம், முன்னெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு.